சபையிலிருந்து விலத்தி இருக்கிறா? மக்களால் தோற்கடிக்கப்பட்டு காசு கொடுத்து பதவிக்கு வந்துட்டு வாடா, வாடா, வாடா.
வாய மூடு. வெளியே வந்து பெரிய கூட்டத்துல கணக்கான
நாங்கள் ஒழுங்கா காசு கொடுத்து பதவி ஏய், பொத்துடா, வாயை, பொத்துடா.
முதல்ல நீ வாய மூடி நிறு.
பொத்துடா. காசு கொடுத்து பதவிக்கு வந்துட்டியா?
வாய மூடி நிறு. சபைகளின் குழுக்களுக்கான உறுப்பினர்கள் நியமனம்.
கூட்டறிக்கை வாசிக்கப்படல.
கூட்டறிக்கை வாசிக்க தேவையில்லை.
கூட்டத்தை கடந்த கூட்டறிக்கை வாசிக்கணும்.
கௌரவ அனுமதி இல்லாமல் பேச வேண்டாம்.
தவிசாளர் வந்து தவிசாளர் கதைக்கிற எல்லாத்தையும்
தவிசாளரின் அனுமதி இல்லாமல் பேச வேண்டாம். தவிசாளரின் அனுமதியின்றி பேச வேண்டாம்.
தவிசாளர் கதைக்கிற எல்லாத்தையும் கேட்கணும்ன்ற தேவை எங்களுக்கு இல்லை. நாங்கள் கௌரவ உறுப்பினர்கள், மக்களால் தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கு கேட்கிற உரிமை இருக்கு, பதிலளிக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு.
கௌரவ உறுப்பினர் ஆண்டனி டேவிட்சன் அவர்கள் நிகழ்ச்சி நிரலுக்கு அமைவாக சபையில் இடம்பெறும் துணை விதி 8இன்படி துணை விதி 8 அமைதியாக இருக்கும்படி கட்டளையிடுகிறேன்.
கௌரவ மக்களால் தெரிவு செய்யப்பட்ட கௌரவ உறுப்பினர்கள் நாங்கள். அமைதியாகத்தான் நாங்கள் உங்கள்கிட்ட கேள்வியா கேட்கிறோம்.
அமைதியாக இருக்கும்படி கட்டளையிடுகிறேன். அமைதியாக இருக்கும்படி கட்டளையிடுகிறேன். தொடர்ந்து குழப்பம் ஏற்படும் வகையில்
மக்களால தெரிவு செய்யப்பட்ட நாங்கள்
நீங்கள் கூட்டத்தில் செயற்படுவீர்களானால் கூட்டத்தை விட்டு வெளியேற்றப்படுவீர்கள்.
இது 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 குழப்பம் இல்லை, இது குழப்பம் இல்லை. உங்களால கூட்டத்தை விட்டு வெளியேற்றுறதுக்கான தகுந்த காரணங்கள் இருக்கும். மக்களால தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கிறோம் நாங்கள்.
கௌரவ ஆண்டனி டேவிட்சன் அவர்கள் தாங்கள் கூட்டத்தின் தலைவரின் அறிவுறுத்தலை உதாசீனம் செய்து சபை நடவடிக்கை குழப்பம் விளைவித்தல் தொடர்ந்து செயற்பட்டு கூட்டத்தின் ஒழுக்கத்திற்கு பங்கம் ஏற்படும் விதத்தில் செயற்படுவதால் துணைபதி 9(1) அமைவாக சபா மண்டபத்திலிருந்து உடனடியாக நீங்கி இன்றைய தின கூட்டம் நிறைவடையும் வழி வெளியே இருக்குமாறு கட்டளையிடுகிறேன்.
மக்களால தெரிவு செய்யப்பட்டு தவிசாளருக்கு அந்த அதிகாரம் எந்த கட்டளை அதிகாரம் இல்லை.
கட்டளையிடுகிறேன்.
மக்களால் தெரிவு செய்யப்பட்டு நாங்கள் வந்திருக்கிறோம். மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் கேட்கிற கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டிய மக்களால
கட்டளையிடுகிறேன். துணை விதி 9(1) ஆண்டனி டேவிட்சன் அவர்களை இன்றைய சபை கூட்டம் முடியும் வரை சபா மண்டபத்திலிருந்து விலகி இருக்குமாறு கட்டளையிடுகிறேன்.
மக்களால வெளி அந்த கட்டளை வந்திருக்கிற அதிகாரம் உங்களுக்கு இல்லை. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் கேட்கிற கேள்வி
அனைவருக்கும் வணக்கம். ஒரு கௌரவ உறுப்பினர் சபையில கண்ட உலகத்துல உங்களுக்கு இல்ல.
நீங்கள் பேசுவதற்கு அனுமதிக்கு நேரம் மட்டும் பேசலாம். அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அப்படி அப்படி சொல்லி எங்கட இல்ல அராஜகம்
கௌரவ உறுப்பினர் அவர்களை அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன். கௌரவ உறுப்பினர்களை அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல, அராஜகமா நடக்குது. சபை நடத்துறீங்களா இல்ல அராஜகம் நடத்துறீங்களா?
உறுப்பினர்களை அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க காசு கொடுத்து பதவிக்கு வந்த மாதிரி இல்ல.
அவை தேவையற்ற விடயங்களை
இங்க சபை நடத்துறது வந்து காசு கொடுத்து பதவி நடத்துற மாதிரி இல்ல.
துணை 9(1) வெளியேற்றப்படுகிறது.
சபையின் நாகரிகம் தெரியணும். சபை நடத்துறது வந்து காசு கொடுத்து பதவிக்கு வர்றது இல்ல, தோத்து போட்டு பதவிக்கு வர்றது இல்ல. சபை நாகரிகம் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு மக்கள் பிரதிநிதியா வரணும் சபைக்கு தலைவரா.
நிதிக்குழு உறுப்பினராக தவிசாளர் அவர்கள், உப தவிசாளர் இம்சார், உறுப்பினராக மைக்கேல் கொலின்,
இந்த விடயங்களை நாம ஏற்றுக்கொள்ள
இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள
இந்த விடயங்களை முதலாவது எங்களுக்கு இந்த
ராஜன், ஜஸ்மின், ஜூட் குணராஜ், கமல்குமார்
நகரசபை சட்டத்தின்படி
நகரசபை சட்டத்திட்டங்கள் அமைவாக புதிய வரவு செலவு திட்டம் போடப்படணும்.
ஞானசேகரன் அபிவிருத்தி குழு உறுப்பினராக Gnanasiyamala,
இந்த விடயங்களை நாம
செயலாளர்களுக்கு ஒரு கருத்து வைக்க விரும்புகிறேன்.
Jasmine Jude, Rajan, Elizabeth, Michael Colin.
தன்னிச்சையா வந்து சபையை கொண்டு வரதுக்கு இடம் அளிக்கிறீங்களா?
பொது வசதிகள் நலன்புரி விளையாட்டு உறுப்பினராக
இந்த இந்த சபையில கமிட்டிகளை நாங்க குழுக்களை நாங்க ஏற்றுக்கொள்ளல.
கமலநாதன் விஜிதா, ராஜன், ஞானசியாமலா, மைக்கேல் கொலின்.
மற்றது புதிய சபை வந்திருக்குது. புதிய சபையின் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிச்சு வரவு செலவு திட்டத்துக்கு கூடாகவே சபை நடவடிக்கையை கொண்டு போகணும் நாங்க விரும்புகிறோம்.
பொதுத்துறை பெருகை குழு உறுப்பினராக தவிசாளர், செயலாளர், கணக்காளர் மைக்கேல் கொலின்
இந்த விடயங்களை நாங்க ஒருத்தரும் ஏற்றுக்கொள்ளல.
மற்றும் நிர்வாக உத்தியோகத்தர் அவர்கள் இந்த குழுக்களின் உறுப்பினர்களாக இருப்பார்கள். இந்த வழிமுறை
இந்த விடயங்களை ஒருத்தரையுமே நாங்கள் ஏற்றுக்கொள்ளல.
என்னன்னு சொன்னா இப்ப இது
செயலாளர்களுக்கு ஒரு கருத்து கொண்டு வைக்க விரும்புகிறேன். நான்
அனுமதி இல்லாமல் பேச வேண்டாம்.
அனுமதி என்ன எல்லாரும் மக்கள் பிரதிநிதியை கேட்கிற வரைக்கும் பதில் சொல்லணும்.
அனுமதி இல்லாமல் பேச வேண்டாம்.
அனுமதி தோத்து இது என்ன நடக்குது?
சபை அனுமதி இல்லாமல் பேச வேண்டாம். அனுமதி இல்லாமல் பேச வேண்டாம்.
அராஜகம்.
நகரசபை சட்டத்தின்படி
வழிமொழி.
இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளுங்க.
இந்த குழுக்கள்ல மக்கள் பிரதிநிதி உள்ளடக்க வேண்டிய இருக்கு.
மற்ற குழுக்கள் எங்களுக்கு தேவையில்லை.
நீங்க சட்டத்தை போய் பாருங்க,
வரவு செலவு திட்டம் முதலாவது போடும்.
துணை விதி 8 படி, துணை விதி 8 படி
துணை விதியை வந்து நீங்க
சட்டம் சொல்லுது,
அமைதியாக இருக்குமாறு கட்டளையிடுகிறேன்.
துணை அமை
கௌரவ உறுப்பினர் பொலிந்தன் அவர்களே, கௌரவ
சட்டம் சொல்லுது, இளையோர்,
இல்ல
உறுப்பினர் பொலிந்தன் அவர்களை அமைதியாக இருக்குமாறு கட்டளையிடுகிறேன்.
யுவதிகள், ஒருவரே துறையில உள்ள முக்கிய தலைவர்மார்
எல்லாத்தையும் கட்டளைங்கிறது மட்டும்தான்.
துணை விதி 9
இவர்களால் உள்ளடக்கப்பட்டதுதான் இந்த
அது மக்களால தெரிவு செய்யப்பட்டு வந்தாதான் அதுல
1 படி,
அதாவது இது அராஜகம்.
தெரியும்.
9 1 படி,
மக்களால தெரிவு செய்யப்பட்டு வந்தாதான்
இந்த சபையில இருக்க முடியாது.
துணை விதி 9 1 படி பொலிந்தன் அவர்களை இன்றைய கூட்ட நிகழ்வில் இந்த சபா மன்றத்திலிருந்து விலகி இருக்குமாறு கட்டளையிடுகிறேன்.
அதுல சட்டத்தில் தெரியும். மக்கள் பிரதிநிதிக்குரிய கௌரவம் தெரியும். ஒருத்தரையும் கேள்வி கேட்கறதுக்கு
அனுமதி
என்ன கதை இது?
என்ன கதை?
இந்த குழுக்களின்
கேள்வி கேட்கறதுக்கு சபாமன்றத்துக்கு வெளியேறதுக்கு என்ன சட்டம்?
காரணம்
கேள்வி கேட்கறதுக்கு சபாமன்றத்துக்கு வெளியேறதுக்கு என்ன சட்டம்?
சபை நடவடிக்கைகள் நடந்த கூட்டணிக்க எங்களுக்கு கையில இல்ல.
மற்றது
நீங்க என்ன எழுத எங்களுக்கு தெரியாது.
இந்த குழுக்களின்
இந்த குழுக்களை நாங்கள் ஒருத்தரும் ஏற்றுக்கொள்ளல.
அதால எங்களுக்கு என்ன கூட்டணிக்க ஒத்திவைக்கப்பட்ட கூட்டணிக்க இந்த சபைக்கு வரும்.
தெரிவை வீடா அவர்கள் வழிமொழிந்து விட்டார். வீடா அவர்கள் வழிமொழிந்து.
சபைக்கு வரணும்.
சட்டப்படான கூட்டணிக்க
மற்றது இந்த குழுக்களை நாங்கள் ஒருத்தரும் ஏற்றுக்கொள்ளல. முதலாவது எங்களுக்கு புதிய சபை வந்திருக்குது. புதிய வரவு செலவு திட்டம் போடணும். அதுல மக்களுக்கு தேவையான விஷயங்கள் உள்ளடக்கப்படணும். மக்கள் பிரதிநிதியா வந்திருக்காங்க வேண்டுகோள்.
அடுத்ததாக புதிய செயலாளருக்கு காசோலை ஒப்படைமும் அனுமதி
அப்படின்னு எங்களுக்கு கூட்டத்துல நீங்க எங்களுக்கு கூட்டத்துல நீங்க
இந்த
இந்த சபையினூடாக வழங்கப்படுகிறது.
எங்களுக்கு கூட்டத்துல கடிதம் எழுதும்போது நீங்க எப்படி அனுமதி எடுக்கணும்னு சொல்லி நீங்க அனுப்பியிருந்தீங்கன்னா எங்களுக்கு விளங்கப்படுது.
அனுமதி அவர்கள் வழிமொழி.
விடயங்களை நாங்கள் ஒருத்தரும் ஏற்றுக்கொள்ளல.
கௌரவ உறுப்பினர்களை எழுந்து என்று பேசுமாறு.
நாங்க ஏற்றுக்கொள்ளல.
அதை நான் வழிமொழி.
தவிசாளர் மற்றும் செயலாளர் செலவிடத்தக்க நிதி எல்லைகளை தீர்மானித்தல். ஒப்பந்த அடிப்படையிலான பணியாளர்களுக்கு சம்பளம் மற்றும் ஊழியர்களுக்கான சம்பளம் மற்றும் தவிசாளர் 2 லட்சம் பெறுமதியான நிதியை செலவழிப்பதற்கான அனுமதி.
புதிய வரவு செலவு திட்டத்தை போட்டு பாதிப்புக்கூடாக சபை புதிய வரவு செலவு திட்டத்துக்கு கூடாக சபையிட்ட கொண்டு போக சொல்லி நாங்கள் விரும்புறோம். அவ்வளவுதான்.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, தவிசாளரின் அனுமதி இன்றி பேச வேண்டாம்.
நாங்க ஏற்றுக்கொள்ளல. இதை நாங்க ஏற்றுக்கொள்ளல.
அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த விடயங்களை நாங்க ஏற்றுக்கொள்ளல. சும்மா
கௌரவ உறுப்பினர் அவர்களே, தவிசாளரின் அனுமதி இன்றி பேச வேண்டாம்.
இது உண்மையிலே மீடியா சொல்லணும், இது அராஜகம் போல அப்படி நடந்துக்கல.
நீங்க அனுமதி எடுக்கிறது தேவையில்லை.
துணை விதி 8 படி கட்டளையிடுகிறேன்.
சபைக்கு தீர்மானம் போடணும். சபைக்கு தீர்மானம்
அமைதியாக இருக்குமாறு கட்டளையிடுகிறேன்.
இந்த விடயங்களை ஏற்றுக்கொள்ளல.
எதேச்சையா கூப்பிடுறது அவற்றை வீட்டுல மீட்டிங் நடக்கிறது.
பிரசாத் அவர்களே,
இந்த விடயங்களை நாங்க ஏற்றுக்கொள்ளல.
இது அவற்றை வீட்டுல மீட்டிங் நடக்கிறது. சபை கௌரவ உறுப்பினர் மக்களால் தெரிவிக்கப்பட்ட நாங்கள் வாக்களிச்சு
துணை விதி 9 9 1 படி துணை விதி 9 1 படி
காசு கொடுத்து பதவி பெறவங்க ஐயா, காசு கொடுத்து பதவி பெறவங்க இல்ல, சர்வாதிகார போக்கு.
அப்படியே ஒரு கூட்டம் பேசலாம்.
விலகி இருக்குமாறு கௌரவ பிரசாந்த்
மக்களால் தெரிவு செய்யப்பட்டு நாங்க வந்து கேட்கிற வேண்டியது பதில் சபையில்
மக்கள் பிரதிநிதிகளாக கதைக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது.
அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பட்ஜெட்ல குற்றத்துக்கு புறம்பான சில விஷயங்கள் தவிர்க்கலாம் மீடியா வந்திருக்குது.
வேற என்ன விலையை இவர் நாங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கிறோம்.
அப்ப எங்களை கதைக்க விடாம அராஜகம் நடத்தி கொண்டு இதென்ன அராஜக போக நடத்தி கொண்டிருக்கீங்க.
மக்களால் தெரிவு செய்யப்பட்டு வந்து எங்களுக்கு கேட்கறது நாங்க
மக்கள் பங்கெடுப்பு
நாங்கள் மக்கள் சார்பா மக்கள் எங்களுக்காக மக்கள் வழியில காத்து கொண்டிருக்கிறாங்க.
இது ஒன்றே நாங்க ஏற்றுக்கொள்ளல.
பஸ் அவசியம் எங்களுக்கு இருக்குது. இந்த பட்ஜெட்ல
மற்றும்
இது ஒரு சபையிலிருந்து விலத்தி இருக்கிறாரா? மக்களால் தோற்கடிக்கப்பட்டு காசு கொடுத்து பதவிக்கு வந்துட்டு வாடா, வாடா, வாடா.
வாய மூடு. வெளியே பெரிய கூட்டத்துல கணக்கான
மக்கள் ஒழுங்காக காசு கொடுத்து பதவி பொத்துடா, பொத்துடா, பொத்துடா.
முதல்ல வாய மூடி வாய மூடி.
காசு கொடுத்து பதவி இல்ல.
வாயை மூடாம
காசு கொடுத்து
வாய மூடு.
நாயே
நல்ல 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 ஊரா அடிக்க
காசு கொடுத்து நாயே காசு கொடுத்து பதவி நாயே நாயே
வாய மூடு.
காசை வாங்கி போட்டு ஓடுறாரு.
வாய மூடு. வாய மூடு. நாய்
நாயே
பெரிய பருப்பு
சபையில நாகரிகமான பேச்சுவார்த்தை
வாய மூடு. எல்லாம் மீடியா போட்டு
போடி
சென்ற தவிர தந்த அண்ணனுக்கு சொந்தமாக கடை கொடுக்கப்பட்டிருக்கான ஃபைல் இது.
அரே அரே எப்படி
சொந்த அண்ணனுக்கு கடை கொடுத்தது.
சபையால் தீர்மானிக்கப்பட்டது, சபையால் தீர்மானிக்கப்பட்டது.
தேவையில்லாத ஒரு கதைக்கிறாங்க. தேவையில்லாத ஒரு கதைக்கிறாங்க.
வந்து மீட்டிங் ஊடக சந்திப்பு செய்யலாம்.
பொய் சொல்லுவேன். அவர் உள்ளே இருந்து அவர் மட்டும்தான் பொய் சொல்லுவேன். வேற யாரும் பொய் சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. அவர் பொய்யாக அடிப்பேன். அரவாசி பாத்தியா.
ஜேசுதாசன் மன்னார் நகர சபையினுடைய ஒரு உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன். இன்று எங்களுடைய சபையினுடைய இரண்டாவது அமர்வு நடைபெற்றிருந்தது. உங்களுக்கு தெரியும், கடந்த 9ஆம் தேதி நடைபெற்ற அமர்விலே நாங்கள் இல்லாத சபை அமைப்பதற்கு முன்பதாக தயாரிக்கப்பட்ட ஒரு பாதீட்டை ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்ட பொழுது அதனை நாங்கள் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த காரணத்தினாலே அங்கே கூட்டம் ஒரு ஒத்தி வைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. அதே கூட்டமானது இன்று காலை மீண்டும் இரண்டாவது அமர்வாக நடைபெற்ற பொழுது மீண்டும் அதே பிரச்சனை கொண்டு வந்த பொழுது கௌரவ உறுப்பினர்கள் அதை பற்றி கேட்ட பொழுது மிகவும் ஒரு அராஜகமான ஒரு நிலைமை ஏற்பட்டது. அதாவது தன்னுடைய அனுமதி இல்லாமல் எந்த உறுப்பினர்களும் பேசக்கூடாது, நீங்கள் இருந்து பேசக்கூடாது, எழுந்து நின்று பேச வேண்டும், சட்டம் இருக்கிறது என்று சொல்லி எல்லாவற்றையும் ஒரு நிலைமையை கொண்டு வந்து ஒரு முருகல் நிலைமையை ஏற்படுத்தி, அதாவது எந்த உறுப்பினர்களையும் கதைக்க கூடாது என்று சொல்லி தன்னிச்சையாக நிகழ்ச்சி நிரலை ஒன்றாக செய்து குழுக்களை தானே பிரேரித்து இப்படியான ஒரு குழப்ப நிலை ஏற்பட்ட பொழுது நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தோம். இதே நாங்கள் கடந்த கூட்டத்திலே இந்த பிரச்சனை வந்தது, ஆகவேதான் சபை ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் இந்த பிரச்சனை நீங்கள் கொண்டு வருகிறீர்கள், அந்த பாலீடு ஆராயப்பட வேண்டும், அதில் என்னென்ன விடயங்கள் இருக்கிறது என்று தெளிவுபடுத்தப்பட வேண்டும். அதற்கு பிற்பாடுதான் நாங்கள் அதுக்கு பிறகும் நாங்கள் ஒரு வாக்குரிமை கூடாக ஒரு ஓட்டிங் கூடாகத்தான் இறுதி தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் தெளிவுபடுத்தி சொல்லியிருந்தோம். இன்றும் மீண்டும் தன்னிச்சையாக கூட்டத்தை முடித்துக் கொண்டு தலைவர் அவர்கள் வெளியேறி இருக்கிறார் என்பதை மிகவும் வருத்தத்தோடு அறிய தருகிறோம்.
வணக்கம். எனது பேர் பேர்னாட் பிரசன்னா. நான் மன்னார் நகர சபையின் உறுப்பினர். அதாவது இன்றைய தினம் இரண்டாவது எங்களுடைய சபை கூடம் கூடப்பட்டது. அதிலே நாங்கள் ஆரம்பத்திலிருந்து இந்த சபையை நடத்துவதற்கான சட்டபூர்வமாக நாங்கள் அதை செய்ய வேண்டும் என்று சொல்லி போன கூட்டத்தில் நடந்த மீட்டிங் மினிட்ஸ் எல்லாம் கேட்டிருந்த நாங்கள். அவர் அதை தற்துணிவுடன் தான் அதை வழங்க முடியாது, செயலாளர் கதைக்க முடியாது, நீங்கள் செயலாளரோட கதைக்க முடியாது, நீங்கள் எழுந்து நின்று தான் கதைக்கணும், நீர் எனது அனுமதியை பெற்று தான் கதைக்கணும் என்று அவர் ஒரு தற்துணிவாகவும் அதிகாரத்துடனும் கைகளை நீட்டியும் அவர் ஒரு அநாகரிகமாகவும் நடந்து கொண்டிருந்தார் சபை முதல்வர். ஆகவே இது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விடயம். அதையடுத்து நான் ஒரு விடயத்தை அவர்களும் போன பாதீடு சம்பந்தமாக கதைப்பதற்கு நான் கூறிய போது என்னை எழுந்து நின்று கதைக்கணும் என்று அதிகாரத்துடன் அவர் கூறினார். ஆகவே இதுவும் ஒரு கண்டிக்கக்கூடிய விடயமாகவே நான் கருதுகின்றேன். இருப்பினும் நான் எழுந்து நின்று அந்த விடயம் சம்பந்தமாக கூறும்போது இடையிட்டு நீங்கள் நிறுத்திவிட்டு திருப்பி உட்காரும்படி கூறியிருந்தார். அதாவது மக்களுக்கு சில விஷயங்களை நாங்கள் வெளிப்படையாக சொல்ல வேண்டும். பழைய பாதீட்டிலே 54 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 54 மில்லியனில் இந்த மக்களுக்கு தேவையற்ற கணக்கு விடயங்கள் உள்வாங்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக இங்கு காணப்படுகின்ற பெரிய தொகுதிகள், எழுத்தூர் தொகுதியில் 7 கிராமங்கள் இருக்கின்றது. அவர்களுக்கு 6 மில்லியன் ரூபாயை மட்டுமே அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள். அது தவிர சவுத் பார் கிராமத்தில் 6 கிராமங்கள் இருக்கிறது, 7 கிராமங்கள் இருக்கிறது. அதுக்கு 4 மில்லியன் ரூபாயை ஒதுக்கி இருக்கிறார்கள். எனவே ஆக பின்தங்கிய இந்த கிராமங்களுக்கு அதிகப்படியான நிதிகளை வழங்கி இந்த வருகின்ற மழைக்காலங்களில் அவர்களுக்கான பாதைகள், அவர்களுக்கான வழிகால்களை அமைத்து தர வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் இந்த புதிய பாதைகளை அமைப்பதற்கு கூறியிருக்கின்றோம். எனவே அவர் அதுக்கு அனுமதி தருவதாக தெரியவில்லை. மக்கள் ஒரு விடயத்தை வடிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் தடுமாற வேண்டாம். இவர்கள் எங்களுக்கு எதிராக உங்களை ஏவி விடுகிறார்கள். நாங்கள் என்றுமே உங்களுடன் இருப்போம் என்பதை கூறி எனது உரையை
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கூட்டமும் எனது பேர் சோமநாதன் பிரசாத்.
உங்களோட பேரையும் சொல்லி.
முதலாம் வட்ட அமலத்தூருக்கு உரிய நகரசபை உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கான். இன்றைய தினமும் கூட்டம் தன்னிச்சையாக எந்தவித அறிவித்துகளும் இன்றி அவர் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கார். போன சென்ற முறையும் இதே முறையாக நடந்து அராஜகமாக நடந்து கொண்ட போல் இந்த முறை அராஜகமாக நடந்து கொண்டார். நாங்கள் அவரிடம் கேட்டுக்கொண்டது பாதீடு சம்பந்தமாக பேசுவதற்காக. அந்த பாதீடை மக்களிடம் தவறாக விமர்சித்து மக்களை ஏவி விட்ட ஒரு நிலையில் தான் வந்திருந்தது. அந்த நிலையில இந்த பாதீட்டை நான் மக்களுக்கு வடிவாக செய்யணும், தெரியப்படுத்தணும் சொல்றேன். இதுதான் சென்ற முறை பாதீடு. மக்களுக்காக வைக்கப்பட்ட பாதீட்டில் 38 வேலை திட்டங்கள் போடப்பட்டிருக்குது. 54.5 மில்லியன் ரூபா, 5 கோடி 45 லட்சம் ரூபா செலவினத்தில் 38 வேலை திட்டங்கள் போட்டுப்பட்டிருக்கு. அதுல இந்த 7 மாசத்துல நடந்தது வெறும் 3 வேலை திட்டம் தான். அதுவும் 3 வருஷம் 35 லட்சம் ரூபா வேலை திட்டம் நடந்திருக்கு. முதலாவது செய்திருக்காங்க ரெனோவேஷன் ஆஃப் செக்யூரிட்டி குவார்டர்ஸ், அது நகரசபையில செக்யூரிட்டி குவார்டர்ஸ் செய்திருக்காங்க. ரெண்டாவது renovation of town hall urban council town Mannar, இந்த மன்னர் நகரசபையில இந்த 3 வேலை திட்டத்துல 2 நகரசபைகளே செய்திருக்காங்க. மூன்றாவது கீரி பீச்சுக்கு செய்திருக்காங்க 15 லட்சம் ரூபாய். இதுதான் இவங்க போடப்பட்ட பட்ஜெட். ஆனா இதை உண்மைக்கு பரப்ப போன முறை சபை முடிவு அடைந்த பிறகு ஊடகங்களுக்கு தெரியப்படுத்திருந்தவர் பாதி வேலை திட்டங்கள் நடந்து முடிஞ்சிட்டு நாங்கள் வீணா மக்களை குழப்பி கொண்டு இருக்கிறோம். ஆனா 38ல 3 வேலை திட்டம் நடந்திருக்கு. இதுதான் அவங்களோட பாதி. இதுல நாங்க அவங்களை குறிப்பிட்டு கூறினது என்னன்னு சொன்னா, முதலாவது பாப்பா மோட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் ரோட், அதுக்கு ஒரு 10 லட்சம் ரூபா ஒதுக்கி இருக்கிறாங்க. அதே நேரம் நகரசபை பூங்கா பெரிய கடை பாலத்தடியில அது சுற்றுலாத்துறை அமைச்சின் கீழ 1,60,00,000 ரூபா நிதி ஒதுக்கீட்டுல அவங்களாம் ஒதுக்கப்பட்ட ஒரு செய்யப்படுற வேலை திட்டம். அதுக்கு மக்கள்கிட்ட வரி பணம். இப்போ சோழ வரி ஒரு 1000 ரூபா காசு ஒருத்தர் வேண்டினா கூட அவன்கிட்ட ஒரு நாள் வாழ்வாதாரம். அவன் கட்டின வரியை கொண்டு அவனுக்கு வேலை செய்யலாம இந்த தேவையில்லாம 35 லட்சம் ரூபா காசை கொண்டு ஏற்கனவே கவர்மெண்ட் ஒதுக்கி இருக்கு 1,60,00,000, நீங்களே ஒதுக்கிறீங்க. அந்த 35 லட்சத்தை கொண்டு மக்களுக்கு தேவையான வழிகால மழை காலம் வரப்போது வீதிகளை போடுங்கன்னு சொன்னது. இதைத்தான் நாங்கள் கூறணுமே தவிர அதை இவங்க தவறாக மக்கள்கிட்ட போய் சொல்லி நாங்கள் அவங்களுக்கு வந்த வேலை திட்டங்களை நிறுத்துறதாகவும் சொல்லி பொய்யா கூறி மக்களை இன்றைக்கு நாங்கள் மக்களுக்கும் விளக்கத்தை சொல்லியிருக்கிறோம். இந்த ஊடகத்துறை மூலமாகவும் விளக்கத்தை தரோம். ஊடகங்கள்லாம் உண்மையிலே ஜனநாயகத்தில் பெரிய தூண்கள். நீங்கள் உண்மையிலேயே அரசியல்வாதிகளுக்கு மக்களுக்கு உண்மையிலே நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டியாக்கள். இந்த வசனங்களை கொண்டு சொல்லுங்க. பொய் பொய்யா அவர் ஒரு இன்றைக்கு கூட பாதுகிட்ட மூன்றே மூன்று பேரும் அவருக்கு ஆதரவாக வாக்களிச்சிருந்தாங்க. அப்ப படுதோல்வி அடைஞ்ச ஒரு பாதுகிடு, மக்களுக்கு எந்தவித பிரயோஜனம் இல்லாத பாதுகிடு. இதுல தங்கட வேலை 7 மாசத்துல 3 வேலை அதுவும் இது பண்ண அதை விட்டு மறந்து ஊடகங்களுக்கு எதிராக ஊடகங்கள்கிட்ட தான் எல்லா உண்மையை மறைச்சு பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்கிறேன். இதை நீங்கள் கட்டாயம் மக்களுக்கு கொண்டு செல்லணும். மக்கள் அடுத்த முறை இந்த பாதுட்டு நான் வடிவாக காட்டியிருக்கேன். நீங்களா கிளந்து வந்து இந்த நகரசபை தலைவர்கிட்ட இந்த பாதுட்டில் எங்களுக்கு என்ன செய்வதற்கு இந்த தேவையில்லாத நிதிகளை என்னதுக்கு ஒதுக்கிறீங்கன்னு நீங்களா கேள்வி கேட்டு சரியான ஒரு முடிவுகளை பெற்று தரணும்.
அதே நேரம் மிலேஜ தினமா இந்த தான் தோணி தினமா இந்த சபையில கலைக்கிறது, சபையில உறுப்பினரை கலைக்கவே இல்லாமல் அதுலேயும் கேவலம் இன்றைக்கு உறுப்பினருக்கு தண்ணி கொடுத்த கூட கொடுத்த நகரசபை ஊழியரை பேசியிருக்கிறாங்க. நகரசபை ஏஓ ஒன்று அழைக்கப்படுறவர் தண்ணியும் கூட தண்ணி பேசியிருக்கு. அடுத்த முறை நாங்கள் வேற நாங்கள் எல்லாம் கையில் தண்ணியோட வருவோம். ஏன்னா அவங்க தண்ணியும் தரமா நாங்கள் உள்ளாங்க. இப்படி மிலேச்சத்தனமா அராஜகமா ஏதோ அவர்கிட்ட ஒரு கட்சி மீட்டிங் மாதிரி அவர் சார்பாக நாங்கள் மட்டும் பேசலாம், மற்றவர்கள் பேச இல்லாத ஒரு இதெல்லாம் கொண்டு போயிருந்தார். உடனடியாக நாங்கள் ஏதோ ஒரு மாதிரி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு புகார் அளிக்கவும் இருக்கிறோம்.
பிரகாசம் டேவிசன். நான் வினங்கட்டிக்கொட்டு வட்டாரத்திலே மக்களால் தெரிவு செய்யப்பட்டு வந்த ஒரு பிரதிநிதி. நான் இன்றைய நாள் சபையின் இரண்டாவது அமர்வு நடைபெற்ற போது சபை தலைவரால் வந்து சில விடயங்களை முன்வைக்கப்பட்டது. அந்த விடயத்திலே நாங்கள் கோரியிருந்தோம், கடந்த சபையின் தொடர்ச்சியாகவே பாதீடு மக்களுக்கு ஏற்கனவே அதிகாரிகளால் போடப்பட்ட பாதீட்டில் வந்து மக்களுக்கு தேவையான எந்த விஷயமும் அதில் உள்ளடக்கப்படையில்லை. அதால் வந்து நாங்கள் புதிய சபை மக்களால் தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கிறோம். தேர்தல் காலங்களுக்கு முற்பட்ட பாதீட்டை நாங்கள் ஏற்றுக்கொள்ளையில, தேர்தலுக்கு பிறகு வந்த பாதீட்டை நாங்கள் போட்டு மக்களுக்கு தேவையான விஷயங்களை உள்வாங்கி நாங்கள் சபையை கொண்டு போவோம் என்று சொன்னதுக்கு அவர் தன்னிச்சையாக தன் அதிகார துணியில் எங்களை வந்து கதைக்க இயலாது, எங்களை வெளியே போ, எங்களை நாங்கள் வந்து சபைக்கு எதிரான விஷயங்களை சபை தலைவருக்கு எதிராக அடாவடித்தனமான விடயங்களில் நாங்கள் ஈடுபடையில்லை. நாங்கள் எங்களால் கோரப்பட்ட விடயங்களை அவரால் தகுந்த முறையில் எங்களுக்கு பதிலளிக்கல. அதை விட்டு போட்டு அவர் கடந்த சபையில் நாங்கள் சபையால் எடுத்த தீர்மானங்களுக்கூடாக நடைபெற்ற விஷயங்களை வந்து பொய்யா வந்து சுட்டி காட்டி அந்த விஷயங்களையும் அதுக்குள்ள கொண்டு வர வேண்டிய தேவை அவருக்கு இல்லை. அவருக்கு என்னென்னா அவருக்கு ஆதரவளிக்க வேண்டிய உறுப்பினர்கள் வந்து தனக்கு பக்கபலமாக இருக்கணுமன்றதுக்காக பொய்யான விஷயங்களை அவங்களுக்கு சொல்லி அவங்கள தன்னை பக்கத்தில் வச்சிருக்கணுமன்றதுக்காக கடந்த சபையால் செய்யப்பட்ட விஷயங்களை வந்து அவதூறா வந்து அவர் பரப்பி கொண்டிருக்கிறார். கடந்துக்கு புறம்பா வந்து சபையோ சரி, சபை உறுப்பினர்களோ சரி, சபை நிர்வாகமோ சரி, எந்தவித பிழையான நடவடிக்கைகளும் கடந்த சபையில செய்யலை. ஆனா இவர் வந்து அவ்வாறான விடயங்களை வந்து அவதூறு பரப்பி பொய்யான விஷயங்களை சுட்டி காட்டி கொண்டிருக்கிறார். இவர் வந்து ஏற்கனவே மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவர். ஏற்கனவே மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவர் வெண்ட மெம்பர்களுக்கூடாகவும் மற்ற போனஸ் மெம்பர்களுக்கு ஊடாகவும் ஏதோ ஒரு பின் கதவாட வந்த ஒரு தலைவர். இவர் வந்து மக்களை ஏமாத்துற மாதிரி எங்களையும் ஏமாத்த இயலாது. நாங்கள் மக்களுக்காக வந்திருக்கிறோம். மக்கள் வந்து புதிதாக ஒரு பாதீட்டை போட்டு மக்களுக்கு தேவையான விஷயங்களை உள்வாங்கி வேலை திட்டத்தை கொண்டு போகணுன்றதா எங்களோட நோக்கம். ஆதரவளிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மக்களுக்கு தேவையான பாதீட்டை போட்டு அதனூடாக சபையை கொண்டு போறதுக்கு நாங்கள் விரும்புகிறோம்.
வணக்கம். சென்ற கூட்டத்தின் தொடர்ச்சியாக இன்றைய கூட்டம் இடம்பெற்றது. அதன் அடிப்படையிலே புதிய செயலாளராக வருகின்றிருக்கும் செயலாளர் அவர்களுக்கு காசோலையிலே ஒப்பமிடும் அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மக்களால் தீர்மானிக்கப்பட்ட வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு, அபிவிருத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு இன்றைய சபையினூடாக அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஒப்பந்த அடிப்படையிலான வேலை ஊழியர்கள், அதே போன்று நிரந்தர ஊழியர்களுக்கான சம்பளங்களை வழங்குவதற்கான அனுமதி இன்று வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மன்னார் நகரத்துக்கு உட்பட்ட பிரதேசங்களிலே கனிய வளம் அள்ளுவதோ அல்லது காற்றாலை மின்சாரம் அமைப்பதோ இந்த சபையினூடாக முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கான ஏகமனதான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எனவே இன்று சென்ற கூட்டத்தின் தொடர்ச்சியாக இந்த கூட்டம் இடம்பெற்றது. அதை குழப்பதற்கு பல பேர் முயற்சித்தார்கள். இருந்த போதும் கூட்டம் நிறைவுற்றது. இன்றைய நிகழ்வுகள் அனைத்தும் இனிதே நிறைவடைந்தது. தங்களது நடவடிக்கைகளை இன்று காண்பித்தார்கள். அவர்களுக்கு மன்னார் நகரசபை சார்பாக வன்மையான கண்டனத்தை இந்த தருணத்திலே நான் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மக்களின் வரிப்பணத்திலே இடம்பெறுகின்ற இந்த கூட்டங்களை குழப்பி மக்களுக்கான சேவைகளை தடுப்பதுதான் அவர்களது நோக்கமாக இருக்கின்றது. எனவே அவர்களுக்கு இந்த நேரத்திலே கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று சென்ற முறை இருந்த தவிசாளர் ஆண்டனி ஜூட்சன் அவர்களால், ஆண்டனி டேவிட்சன் அவர்களினால் தனது சகோதரனுக்கு ஒரு கடை வழங்கப்பட்டிருக்கு சைனா பஜாரிலே. எந்த விதமான ஒப்பந்தமுமின்றி கூட்ட தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றி சட்ட முறையற்ற வகையிலே இந்த கடை ஊழல் மூலமாக வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆவணம் தான் இது. உடனடியாக இவ்வாறான கடைகள் 50 கடைகள் மொத்தமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒப்பந்த அடிப்படை இல்லாமல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கடைகள் தொடர்பாக ஊழல் ரீதியிலே கொடுக்கப்பட்ட கடைகள் தொடர்பாக உடனடியாக விசாரணைகள் நடத்தி இவ்வாறான ஊழல்வாதிகள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என இந்த ஊடகத்தினூடாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இது தொடர்பான சகல ஆவணங்களையும் சாட்சிகளையும் நான் விசேட ஆணையாளருக்கும் எமது உள்ளூராட்சி அமைச்சராக இருக்கின்ற கௌரவ ஆளுநர் அவர்களுக்கும் அதே போன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கும் நான் இன்று அனுப்புவதற்கு தீர்மானித்திருக்கிறேன். எனவே இவ்வாறான விடயங்கள் உடனடியாக விசாரிக்கப்பட்டு இந்த ஊழல்வாதிகள் மக்கள் முன்னாலே கொண்டு வரப்பட வேண்டும், இவர்கள் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும் என நான் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.